முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மைச் சுகத்தவனே மன்னவனே ஐங்கரனே சங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்றால் சரணம். வெள்ளைக்கடி உடுத்து வெள்ளைக்கடி பூண்டு நீ வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாய் வெள்ளை அறியா சனத்திலார் சொன்ன என்னை ஏற்றுக்கொள்வாய் கட்சியே கம்பனி. நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு எல் சேர் செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே. பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம் ஆடும் பரிவேலனை சேவல் என பாடும் பணியே பணியாருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலாயினம் தரும் மற்றன எல்லாம் தரும் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே அபிராமி கடைக்கண்களே. ஆன்மீக மெய் அன்பர்களே, ஆன்மீகம் அறிவோம் என்ற தலைப்பில் சக்கரமும் யோகமும் என்பது பற்றி இன்று சிந்திக்க இருக்கிறோம். ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய உடலை சார்ந்து ஏழு சக்கரங்கள் நம்மை இயக்கி வழி நடத்துகின்றன. நம் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளின் செயல்பாட்டினையும் அதுவே தன் கட்டுப்பாட்டில் வைத்து இயக்குகின்றது. மேலும் இந்த ஏழு சக்கரங்களும் ஒன்றின் மேல் ஒன்றாக நம்மை தொடர்புடையதாகும். ஆதலால் இந்த ஏழு சக்கரங்களையும் நாம் அடைந்த யோகத்தினால் சிறப்பாக்கி ஆன்ம வழியில் ஞானத்தை பெற்று வாழ வேண்டும். ஒவ்வொருவரும் தன் உடலில் உள்ள சக்கரங்களை கூர்ந்து கவனித்து அதனை சுத்தம் செய்து சிவத்திடம் ஒன்றுபட வைப்பதே ஆன்ம சிந்தையாகும். ஆகவே அந்த சக்கரங்கள் செயலாற்றும் விதத்தினை முழுமையாக வரும் பகுதிகளில் காணலாம். இந்த சக்கரங்கள் ஏழு வகைப்படுகிறது. இதுவே நம்முடைய உடலில் ஆதாரங்களாக அமைந்துள்ளது. அவை ஒன்று மூலாதாரம், ரெண்டு சுவாதிஷ்டானம், மூணு மணிப்பூரகம், நாலு அநாகதம், ஐந்து விசுத்தி, ஆறு ஆக்ஞா, ஏழு சகசிராரம் என்பவைகளாகும். இந்த சக்கரங்கள் நம்முடைய உடலில் சீராக இயங்கினால் நோயற்ற வாழ்வு பெரு நோயற்ற பெருவாழ்வு வாழ முடியும். அதாவது இறைவனை காண வேண்டுமெனில் ஏழு கடலை தாண்ட வேண்டும் என்பார்கள். ஏழு ஏழு உலகங்களையும் தாண்டி சென்றால் காணலாம் என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள். அந்த ஏழும் இந்த சக்கரங்களையே குறிக்கின்றது. ஆகவே இந்த உடலில் உள்ள சக்கரங்களின் பூட்டினை நாம் திறந்து இறையை அடைய வேண்டும் என்பதே பரம ரகசியமாகும். நம்முடைய கையால் பூட்டை திறந்து நுழைகின்றோம். அதைப்போல் நம்முடைய மனத்தின் பூட்டினை திறந்தாலே மெய்யான இறைவனின் வீட்டை அடைய முடியும் என்பதனை காகபுஜண்டர் மகரிஷி அற்புதமான பாடலில் உரைக்கின்றார். பாரப்பா இதையறியார் சித்தர் கூடி பார்த்தனிலே அறுபத்து நாலு யோகம் ஆரப்பா இருக்குமென்று வெவ்வேறாக அலைந்து அலைந்து கெட்டவர்கள் அனைத்தும் கோடி நேரப்பா ராசாங்க யோகம் பார்த்து நிலை அறிந்து கண்டவனே கோடி கொன்று வி வீரப்பா பேசாமல் மனக்கண்ணாலே விந்துவடா பாய்ந்தலம் வெளியை காணே. காகபுஜண்டர். இந்த உலகத்தில் யோகம் ஞானம் என்று பேசி வருபவர்கள் சித்தத்தினை உணராமல் வீண் கதைகள் சொல்லி மக்களை ஞானப்பாதையிலிருந்து மக்களை ஞானப்பாதையில் இருந்து துரத்தி விடுகிறார்கள். அறுபத்து நான்கு யோகங்கள் இருப்பதையும் அந்த யோகங்களை அறிந்தவர்கள் போன்று சொல்லிக் கொடுத்து கெட்டு போனவர்கள் கோடான கோடி பேர். ஆதலால் உங்களுக்குள் இருக்கும் இறை ஆற்றலை வேறு நபர்கள் பயிற்சியினால் பெரிதாக்கி சிறப்பு சேர்க்க இயலாது. ஆகவே உங்களுடைய மனக்கண்ணில் உணர்கின்ற இறை ஆற்றலை கொண்டு வீணான கதைகள் பேசாமல் எவரிடம் என் எவரிடமும் சென்று யோக பயிற்சிகளை அலசாமல் உள்ளுக்குள்ளே பிரம்மத்தை உணர தயாராகுங்கள் என்று காகபுஜண்டர் சிறப்புற விவரிக்கிறார். பூட்டை திறப்பது கையாலே, மனப்பூட்டை திறப்பது மெய்யாலே. வீட்டை திறக்க முடியாமல் விட்ட விதி தின்கிறார் ஞானப்பெண்ணே. வாசலிலேயொரு மேல்வாசலந்த வாசலிலே சிறு வாசலுண்டு.
நேசமுண்டென்று வாசலிற் பூட்டு நெருக்கம் பாரடி ஞானப்பெண்ணே. மதுரை வாலைச்சாமி. மேலும் மதுரை வாலைச்சாமி நம்முடைய மனப்பூட்டினை திறக்கும் ரகசியத்தினை அழகுற விவரிக்கிறார். நாம் எவ்வாறு நம்முடைய வீட்டுக் கதவினை பூட்டி வைத்து திறக்கின்றோமோ அதேபோல் நம் உடலில் இயங்கும் சக்கரத்தின் பூட்டினை திறக்க வேண்டும். இவை திறக்காமல் ஞானத்தின் வாசல் நமக்கு திறக்காமல் சென்றுவிடும். நாம் உலகியல் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு மெய்யை உணர்ந்து ஞானத்தின் படியினை உயர்த்தி வரும் வேளையில் சித்தர்களின் அருளால் சிலருக்கு இயல்பாகவே இந்த சக்கரங்களின் பூட்டு திறக்கப்பட்டுவிடும். அந்த பூட்டுக்களை திறந்து செல்ல உள்ளே ஒவ்வொரு வாசலாக திறந்து கொண்டே வரும். இந்த சக்கரங்களை சிறப்புடன் இயக்க சித்தர்களின் ஞானிகளின் வழிகாட்டுதலின்படி நாம் நடக்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு சக்கரத்தையும் சிறப்பாக்கி அனைத்து யோகங்களையும் பெற்று ஆன்ம வழிவில் வாழ்வில் உயர்வடைய வேண்டும். இந்த சக்கரங்கள் நம்முள் எவ்வாறு யோக நிலையை தருகிறது என்பதை பார்ப்போம். யோக நிலையில் மூன்று சக்திகள். அவை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. ஒன்று, இச்சாசக்தி நினைவை உண்டு செய்ய வல்லது. பக்தி யோகத்தின் மூலம் செயல்படுவதாகும். கிரியாசக்தி, இந்த சக்தியானது சகலத்தையும் இயக்கும் ஆற்றல் கொண்டது. இது யோகத்தில் செயல்படுவதாகும். ஞான சக்தி சாதாரண அறிவினை ஞானத்திற்கு மாற்றி யோக கிரியை சரியாக செய்து ஞான சக்தியை தரும். ஞானத்தினை அடைய வேண்டுமெனில் யோகங்களை பெறுவதற்கான செயல்களை நாம் செய்ய வேண்டும். யோகம் முதிர்ந்த நிலையில் ஞானம் கிட்டும். ஞானம் முதிர்ந்த நிலையில் சித்தர் நிலை அடைய முடியும். சித்தர் நிலை கைகூடியவருக்கு மறுபிறவி இல்லை. நாமும் சித்தர்களின் அருளால் பிறவிக் கடலை நீந்தலாம். உலகம் உள்ளவரை சித்தர்களின் கூட்டத்துடன் இயங்கலாம். யோக நிலையை அடைய யோகியர்களும் ஞானியர்களும் மலைப்பிரதேசம் உகந்த இடமாக இருக்கின்றது. ஏனெனில் எந்த எண்ண ஓட்டங்களும் அங்கு இல்லாமல் இருக்கும் சூழ்நிலைக்காக அவ்வாறு சொல்லப்பட்டது. யோகம் செய்வதற்கும் உடல் நலத்தை பேணி காக்க வேண்டும். நல்ல ஆரோக்கியமான சத்துள்ள உணவினை உட்கொள்ளுதல் அவசியம். அப்போது மட்டுமே யோகம் செய்ய முடியும். நாக்கின் சுவைக்காக உண்பதை விட நாக்கின் போக்கை கட்டுப்படுத்தி உண்ண வேண்டும். தேவையற்ற வார்த்தைகளை பேசாமல் மௌனமாகவும் ருசியை பார்க்காமல் உண்டு வந்தால் நாக்கை கட்டுப்படுத்தி கொள்ள இயலும். நாக்கு எவ்வாறு இரு வழியாக இருக்கின்றது போன்று நம் கண்களும் இரு வழியில் பயணிக்கின்றது. அதாவது உலகத்தின் மீது பார்வை செலுத்துவதற்கும் ஊனக்கண்ணை கொண்டு ஞானக்கண்ணை திறப்பதற்கு திறந்து பார்ப்பதற்கும் என இரு வழியில் கண்கள் பயணிக்கின்றது. நம் மனத்தினாலே பாவ புண்ணிய காரியங்களை நாம் செய்கின்றோம். மனமானது நம்முடைய எண்ணம் ஒன்றி அந்த செயலின் அல்லது ஆசையின் அடித்தளமாக அமைந்து விடுகிறது. இந்த மனத்தினை அடக்க நினைத்தால் அதுவே பேயாய் உருவெடுத்து நம்மை புறந்தள்ளி விடுகிறது. இவையெல்லாம் அந்த முன்வினையின் பாதிப்புகளாகவே இருக்கின்றது. ஆனால் மனத்தினை அன்பினாலும் வைராக்கியத்தினாலும் நம்பிக்கையினாலும் வச வசப்படுத்தி நாம் செயல்படும்போது நமக்குள் அபார சக்தி ஏற்படும். நம்முடைய முகம், கண், சுற்றுப்புறம் எங்கும் பொலிவு பெருகி சக்தியை உண்டாக்கும். புலன்கள் அனைத்தும் மனத்தினில் ஒடுங்கிவிடும். மனம் புத்தியில் ஒடுங்கும். அகங்காரம் மௌனத்தில் ஒடுங்கும். மௌன நிலையை தொடர்ந்து கைவரப் பழகி வந்தால் அபார சக்தி மேலோங்கும். மௌன நிலையில் தொண்ணூற்றி ஆறு தத்துவங்களும் நமக்கு அடங்கிவிடும். உலகின் இரகசி ரகசியங்கள் வினைகள் அனைத்தும் புரிந்துணரப்படும். மௌன நிலையில் இருக்கும் இருக்கும் பொழுது கருத்துக்களை எழுதி கணிப்பதும் சாடை காட்டி சொல்வதும் கூடாது. யோகத்தின் எல்லை பன்னெண்டு ஆண்டுகளாகும். பஞ்ச பாண்டவர்களின் கதையில் பன்னெண்டு ஆண்டுகள் காட்டில் யோகம் செய்தார்கள் என்று கூறும் புராண தத்துவமும் இதுவேயாகும். பனிரெண்டு ஆண்டுகள் ஐம்புலன்களை அடக்கி பஞ்சபூதங்களையும் வென்று ஒரு புலனும் எந்த வழியும் செல்லாமல் இருந்தால் சமாதி நிலை கைகூடும். இந்த சமாதி நிலையை சூட்சமமாக பாண்டவருக்கு வெற்றி கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. பிறகும் மௌன நிலையே இருக்கும். இதுவே பிரம்ம நிலையாகும். வியாசரின் மகன் சுகபிரம்மம் இந்த நிலை இந்நிலையேயாகும். ராஜயோகி ஜனகரும் இந்த உயர்நிலையிலேயே இருந்தார் என்பது விளங்கும். மனித உடலில் உள்ள ஆறு ஆதாரங்களைக் கொண்டு தியானிக்கின்ற போது உடலின் இயக்க ஆற்றல் எவ்வாறாக இருக்கும் என்பதனை காண்போம். மூலாதாரம் இருக்கின்ற இடத்தில் மனத்தினை செலுத்துதல் வேண்டும். மனம் அவ்விடத்தில் செயலாற்றும் போது இன்பம் அதிகரிக்கிறது. சுவாதிஷ்டானம் மனத்தினை சுவாதிஷ்டானத்தில் வைக்கின்ற போது நம்முடன் இணைந்துள்ள ஆணவம் அகங்காரம் மறைந்து போகும். மணிப்பூரகம் இங்கே மனத்தினை செலுத்தும் போது யோக வித்தை பெருகும்.
அநாகதம் மனத்தினை இங்கு செலுத்தும் போது மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் இவை அனைத்தும் அநாகதத்தில் உற்பத்தி ஆகி சகோதரத்துவம் சகோதரத்துவம் அன்பு, தன்னை அறிதல் போன்றவை கிடைக்கும். விசுத்தி மனமானது விசுத்தியில் செலுத்துகின்ற போது அருட்சக்தி, சொல்வன்மை, கலைத்திறன், முக்காலம் உணரும் ஆற்றல் போன்றவை கிட்டும். ஆக்ஞா மனத்தின் இருப்பிடம் ஆக்ஞா என்பதேயாகும். இப்போது ஒவ்வொரு சக்கரத்தின் அடிப்படை ஆதாரங்களை விரிவாக காணலாம். மூலாதாரம் என்பது மனித உடலில் உடலில் முதல் சக்கரமாகும். மூலம் என்றால் அடிப்படை என்பது பொருளாகும். நம் தேகத்தினை தாங்கிக் கொண்டிருப்பதால் அதையே மூலாதாரம் என்கிறோம். மூலாதாரத்தின் அதிபதி ஸ்ரீ மகா கணபதியாவார். அதனை கவனிக்கும் கிரகம் கேதுவாகும். ஆதலால் மூலாதாரத்தினை ஞானக்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். மூலாதாரத்தில் அமர்ந்து ஆட்சி புரிபவள் ஸ்ரீ காயத்ரி தேவி வாலை ஆவாள். இதன் நிறம் மாணிக்கமாகும். இது முட்டை வடிவமுடையது. இதனை சுற்றி நான்கு தாமரை இதழ்கள் இருக்கின்றது. அந்த தேவியை கண்டறிந்தவர் விஸ்வாமித்திர மகரிஷி ஆவார். மூலாதாரம் இருபத்தி நாலு தத்துவங்களில் செயல்படுவதாகவும் நாக்கின் கீழ் செல்கின்ற நாபிக்கு அடியில் மூலாதாரம் மையம் கொண்டிருக்கிறது என்பதையும் அறிந்து சொல்லின் அடிப்படையாக சக்தியாகவும் உடல் தத்துவமாகிய இருபத்தி நாலாம் அதி தேவதையாக உள்ள தேவியின் தரிசனத்தை பெற்று விஸ்வாமித்திர மகரிஷி உணர்த்தியுள்ளார். மூலாதாரத்தில் உள்ள தேவியின் மூல மந்திரமே காய காயத்ரி மந்திரமாகும். காயத்ரி மந்திரத்தினை தொடர்ந்து சொல்லி வந்தால் மூதா மூலாதாரத்தில் இருந்து செயல்படுகின்ற உடல் தத்துவத்தின் இயக்கத்தை உணர முடியும். பேச்சின் ஆழத்தில் மறைந்திருக்கும் சொல்லின் மூலத்தையும் உணர முடியும். ஆனால் தற்போதுள்ள மந்திரங்கள் அனைத்தும் அத்தனை பெரிய சக்தி மிக்கதாக இல்லை. தமிழில் இருந்த மந்திரங்கள் அனைத்தும் சில ஆதாய சக்திகளால் மறைக்கப்பட்டு விட்டது. காயத்ரி மந்திரம் அதிக சக்தி தருகின்ற ஒரு மந்திரமாகும். அந்த மந்திரத்தினை தமிழில் உச்சரித்தால் பல சித்தர்கள் கிடைக்கப்பெறும் என்பது உண்மை. தமிழன் எல்லா விதமான பிரபஞ்ச ஒளியினை உள்வாங்கி ஏற்படுத்தி வைத்த மந்திரங்கள் அனைத்தும் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. ஆதிசக்தியாக விளங்கிய வராகி போன்ற தெய்வங்கள் சிறு தெய்வங்கள் போன்று வெளிப்படுத்தி தவறு செய்து விட்டார்கள்.
நம்முடைய சோழ மன்னன் ராஜராஜேந்திரன் சோழன் வழிபட்ட வராகி அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாகும். இந்த வராகி தாயானவள் ஸ்ரீ சக்கரத்தின் நான்கு மூலைகளும் சேனாதிபதியாக அமர்ந்து அருள் வழங்குகின்றாள். மேலும் இந்த பூமியை காக்கின்ற ஆதி சக்தியாகவும் வெற்றி தரும் அன்னையாகவும் விளங்கியுள்ளார். இந்த அபூர்வ சக்தி நிறைந்த அருள் பெறும் அன்னையை சிலர் மறைத்து விட்டார்கள். இந்த அன்னையிடம் இருந்த சக்தியினை உணர்ந்து கருவூரார் தஞ்சை பெரிய கோவிலில் வாராகி அன்னையின் ஆலயத்தினை எழுப்பி வைத்துள்ளார் என்பது தமிழர்களின் தமிழர்களின் வரலாற்றுச் சான்று. இன்னும் தமிழகத்தில் பல தெய்வங்களின் கோவில்கள் சிலைகள் அனைத்தும் மறைக்கப்பட்டுள்ளது. அப்படியே நாம் கண்டறிந்தாலும் இந்த நாட்டினை சூட்சும எண்ணத்தில் ஆய்வாளர்களின் சூழ்ச்சியால் பழந்தமிழ் வாழ்ந்த அரிய குறிப்புகள் மறைக்கப்பட்டே வருகிறது. மூலாதாரத்தில் அடங்கியிருக்கும் தெய்வ சக்திகளை ஸ்ரீ வித்தை உபாசனை மார்க்கத்தில் மேல்நிலை சாதனையில் கண்டறிந்தவர்களே சித்தர்கள். காயத்ரி மந்திரத்தை ஸ்ரீ சக்கரம் கொண்டு தமிழ் மொழியில் ஜபித்து வந்தால் ஞானத்தின் தேர்ச்சி பெறலாம் என்பது வெளிடை வெள்ளிடை மாலை. மூலாதாரத்தின் அடங்கியுள்ள தத்துவங்களாக மண் மண் தத்துவம் என்பது பிருத்திவி பூதமாகும். முதன் முதலில் தோன்றியதும் அதுவே. உடல் இருபத்தி நாலு தத்துவங்களை உள்ளடக்கியது. மூலப்பிரக்தி என்னும் உடல் தத்துவமாகும். மூலாக்னி தாயின் கர்ப்பத்தில் இந்த தேகம் தோன்றுவதற்கு காரணமாவது. மூலாக்னி பரா சரீரத்தின் உள்ள உயிரின் தோற்றம் உருவாவதை குறி குறிப்பது. போதாகாசம் மூலாதாரத்தில் செயல்புரியும் காந்த சக்தி. கிடைமட்ட ஓடும் சுவாசம் தவழ்ந்து நடந்து முட்டிக்கால் போட்டு செங்குத்தாக நிற்பதற்கு குழந்தை செய்யும் செயல்கள் மற்றும் செங்குத்தான சுவாசம் ஆகியவைகளாகும். திருமூலர் தனது திருமந்திரத்தில் பிரத்யாகாரத்தில் மூன்றாம் தந்திரத்தில் பின் வருமாறு விளக்குகின்றார். நாபிக்கு கீ நாபிக்கு கீழே பன்னிரண்டு அங்குலம் தாபிக்கும் மந்திரம் தன்னை அறிகிறார். தாபிக்கும் மந்திரம் தன்னை அறிந்தபின் கூவிக்கொண்டு ஈசன் குடியிருந்தானே திருமூலர். போகரும் தனது போகர் ஏழாயிரம் நூலில் பின்வருமாறு விளக்குகின்றார். அகாரத்தின் மேலாக கணேசர் நிற்பார். அதிலேயோர் கோணத்திலும் காரம் நிற்கும். உகாரத்தில் வல்லபையாம் சக்தி நிற்பாள். ஒடுங்கிய தோர்முனை யொன்றில் கதலிப்பூவாய் பூகாரமாய் முகங்கீழ் குண்டலியாம் சக்தி.
பெண் பாம்பு போல் சுருட்டி சீறிக்கொண்டு சுகாரமாய் சுழி முனையூடுருவி நிற்பாள். துரியாதீதம் என்ற வார்த்தை தானே போகர். மூலாதார சக்கரமானது கருவாய் எருவாய் இடைப்பட்ட பகுதியில் உள்ளது. அது இடைக்கலை பிங்கலை சுழுமுனை என்கிற மூன்று நாடிகள் சேரும் இடத்தில் உள்ளது. இன்னும் துல்லியமாக சொல்வதானால் ஆசனத்திற்கு இரண்டு விரற்கிடை மேலும் பிறப்புறுப்பு பிறப்பு உறுப்புக்கு இருவிரல் அளவு கீழும் உள்ள நான்கு விரல் அளவுள்ள இடத்திலேயே மூலாதார சக்கரம் இருக்கின்றது. உடலில் இருக்கும் மற்ற சக்கரங்களை தாங்குவதால் இதனை ஆதார சக்கரம் என்கிறார்கள். அதனை மற்ற சக்கரங்களுக்கு தேவையான சக்தியை தரக்கூடிய குண்டலினி இச்சா சக் இச்சக்கரத்தில் தான் சுருண்டு படுத்துள்ளது. இச்சக்கரத்தில் இருந்து நான்கு முக்கிய நாடிகள் வெளிக்கிளம்புகின்றன. அவை தாமரையின் நான்கு இதழ்கள் போல் தோற்றமளிக்கும். ஒவ்வொரு நாடியின் அசைவினால் ஏற்படும் சப்தங்கள் வ ச ஷ என்ற எழுத்துக்களால் குறிக்கப்படுகின்றன. இந்த நான்கு எழுத்துக்களும் முறையே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் குறிக்கிறது என்கின்றனர் சித்தர் பெருமக்கள். இச்சக்கரத்தின் மத்தியிலுள்ள யோனிக்கு காமம் என்று பெயர். அதையே சித்தர்கள் தொழுகிறார்கள். இந்த மூலாதார சக்கரத்தின் பீஜ மந்திரமாக ஓம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பஞ்சபூதங்களில் ஒன்றான பூமி இந்த சக்கரத்தின் மூலக்கூறாக காணப்படுகிறது. சிறுநீரகம் தொடர்புடைய உறுப்பாக கூறப்படுகிறது. இதனை தன் உணர்வுகளால் மட்டுமே அறிய முடியும். மூலாதாரத்தின் வெப்பம் உருவானது. மூலாதாரத்தில் பரபரவென ஏதோ ஒன்று ஊறும் உணர்வு, உடல் புல்லரித்தல் போன்ற அனுபவங்களை நீங்கள் அனுபவித்து இருப்பீர்கள். அதுவே விழிப்புணர்வு நிலை குண்டலினி. விழித்து கொண்டவர்களுக்கு கடுமையான பசியும் அதிக தூக்கமும் உண்டாகும். முதுகெலும்பின் அடிப்பாகத்தில் அமைந்துள்ள இந்த சக்கரம்தான் உடல் சக்தியின் இருப்பிடமாகும். உயிர் வாழ வேண்டும் என்கிற ஆசையும் பிடிவாதமும் இங்கேதான் உற்பத்தி ஆகிறது. உடலில் உயிர் இயக்கத்துக்கு இது மூல காரணமாக விளங்குவதால் மூலாதாரம் என்கிற பெயரை பெறுகிறது. இங்கு அன்னை வாழை சக்தி பாம்பு போல் சுருண்டு அமைதியாக உறங்குகிறார் என்று கூறுகிறார்கள். ஓம் நமச்சிவாய். இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொலியில் சொல்லவிருக்கின்றேன். சுமார் ஓராண்டுக்கு முன்பு ஸ்ரீ வாராகி அம்மனை, பல்லூர் இருக்கும் வாராகி அம்மனை பற்றி கேள்விப்பட்டேன்.
நான் போய் ஐந்து பஞ்சமி திதிகளில் வணங்கினேன். என்னுடைய எண்ணமெல்லாம் நிறைவேற்றி தந்தாள் வாராகி அம்மன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறிரு தளந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை குருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் நனங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. ஓம் அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல்கூடும் என்னான எம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே அத்து இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றென்று வருமோ அரியேன் என்கோவே துன்று மலவெண்மா ஏற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம் திரு அருட்பிரகாச ராமலிங்க வளரா தெய்வ திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வள்ளல் மலரடி வாழ்கவே வாழ்கவே. கொல்லா விரதம் கோலையமெல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.